இந்த விமானம் இறங்கி வந்து நீங்கள் குளிக்க போகணுன்னா குளிக்க போகலாம். இந்த விமானம் இறங்கி இதில் இறங்கி பெர்கன் பஸ் ஸ்டேஷனில் இறங்கி நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு குளிக்கிற இடம் இங்கே இருக்குன்ட்டு. இந்த இதில் இறங்கி இந்த பெர்கன் பஸ் ஸ்டேஷனில் இறங்கினீங்கன்னா அந்த தெரியுது நீளமாக தெரியுது நீளம் கட்டுறோம் உண்டு. அந்த இடத்த போக போகிறோம் நம்ம. அந்த இடத்துக்கு போயிட்டு அப்புறம் அதில் குளிக்கலாம். உங்களுக்கு போய் ஸ்விம்மிங் எல்லாம் இங்கே இருக்குது. கடைசிகள் இருக்குது. வீடு எடுக்கலாம், அது எல்லாம் எடுக்க மாட்டேன், எடுக்கலாம் நினைக்கிறது போக மாட்டாங்க. அது சொல்கிறோம் உங்களுக்கு. இதில் வர பீவான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகுது. அந்த பீவான் அது. இந்த அடுத்த அங்கே நீங்கள் பிரின்ஸ் வந்து வந்தீங்கன்னா இந்த பிளேயர் இதில் வந்து சென்ட்ரல் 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 வந்து இறங்கணும். இதில் இறங்கணும். இதில் இதில் இறங்கினா அதுக்கு போகலாம். அந்த வேறு ஏதாவது வந்து பாருங்க. இந்த விமானம் இறங்கி நீங்கள் பிரின்ஸ் லேண்ட் வந்தீங்கன்னா இந்த இதில் இறங்கி நீ குளிக்க போகலாம். டவுன் இது மேலே கடையை போகிறாங்க. நாங்கள் இன்றைக்கு குளிக்க போகிறோம். நாளைக்கு ஸ்விம்மிங் பண்ண போகிறேன். நான் உள்ளுக்கு வீடியோ எடுக்க இயலாது, உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் முதல்ல அதில் இறங்கி அதில் வந்து இறங்கி வந்து இறங்கிண்டா இந்த அலை வந்து நடந்து உடனே கிட்ட இது இல்லாட்டி அங்கே ஸ்டேஷன் அடுத்த ஸ்டேஷன் இருக்குது, அது தூரம் இது. அது நீளம் கட்டணம் இருக்குது, அந்த இடம் தான் குளிக்கிற இடம். இந்த பிள்ளைகள் அங்கே ரெண்டாக வருது இல்லைங்க பிள்ளைகள் அங்கே. இதெல்லாம் வந்து போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. ஆமாம், டவுன் இது. பிள்ளை ஸ்கூலு விட்டுருக்கு, இப்போ தான் ஸ்கூல் விட்டுருக்கு நினைக்கிறேன். கண்ண பிள்ளைகள் போகிறீங்க. இங்கே ஒரே உடுப்பெல்லாம் அப்படி இல்லை, எந்த உடுப்பும் போடலாம் மேடம். இந்த அது அறியுது, அதுக்கு தான் போக போகிறோம் நாங்கள். இந்த இடத்துல தான் போக போகிறோம் குளிக்கிறதுக்கு. எவ்வளோ சொன்ன பிள்ளை ஸ்கூல் பிள்ளை வருதுன்னு பார்த்தீங்கன்னா. நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன் நான்.
இந்த பாலம் தான், இந்த பெரிய பாலம் இது. கிணத்துக்கள் போகிற பாலங்கள், கார்கள், பஸ்ஸுகள் எல்லாம் போகிற இது. இந்த இதுக்கெல்லாம் குளிக்க போகிற இடம். போக போகிறேன் நான். உள்ளே போகிறேன் பாருங்க. ஒரு இது வந்து நான் இன்றைக்கு குளிக்கிற வந்து நான் ஸ்விம்மிங்க்கு போக போகிறேன் குளிக்கிறதுக்கு. அதுக்காண்டு இந்த இங்கே தான் டவுன் உண்டு, டவுன் சென்டர் அது. இந்த வெளியே பாருங்க அப்படிலாம் இருக்கா. அப்படி இது கீழே நடந்து போக போகிறோம் பாருங்க. இது கார்கள் பார்க் பண்ணுற இடங்கள் இது. இந்த ஏரியா ஃபுல்லாக நாலு நாலு இது இருக்குது. அப்படி கீழே காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே கீழே போகிறோம் பாருங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்களா? இந்த சோடா இது வைக்கிறது சாமான்கள். இந்த கீழே ரெண்டா மூன்றாவது இருக்குது. நீ கீழே போக போகிறேன்னு பாருங்க. மேலே பூ இருக்குது பார்த்தீங்கன்னா, கடைக்கு மேலே பூ இருக்குது. இது ஒரு சுசி கடை உண்டு. இது ஒரு சாப்பாடு கடை, சாமான்கள், வீட்டு சாப்பாடுகள் வாங்குற சாமான் கடை. உங்களுக்கு தெரிந்தால் என்ன கடைன்னு உங்களுக்கு தெரியும் தானே? நீங்கள் கமெண்ட் எழுதுங்க என்ன கடைன்னு. இது கோலா வைக்கிற இடங்கள். இது ரெண்டு கம்பு எல்லாம் சீப்பாக இருக்குது, ஒரு ரூபாய்.
Mamma, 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 jeg
There you go.